இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு கேம்பிரிட்ஜ் பிளேஸில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு அருகில் இன்று வருகை தந்திருந்தார்.
sri lanka சுதந்திர கட்சியின் சட்டத்தரணிகள் சிலர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்துவதற்கு தயாராக இருந்த சந்தர்ப்பத்திலேயே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு அருகில் வருகை தந்துள்ளார். sri lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சுசில் பிரேமஜயந்த உள்ளிட்ட சிலர் குறுகிய கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டமை எமது கேமராவில் பதிவானது.
මීඩියා එකක් තියන්නේ.
දැන් ඔයාලා මේ
මොන බයුන්
මම මම බැහැලා නෑ අසුර ගිහින් කියලා බස්සන් දැක්කාවා. අපේක්ෂකෙ මාත් එක්ක. දැන් දැන්.